நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு வியாபார அன்பர்களே, நண்பர்களே. வியாபாரத்தில் வெல்வது என்பது ஒரு கலை. ஒரு வியாபாரத்தில் வாடிக்கையாளரை அதிகரிக்க வேண்டும், அந்த வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த வாடிக்கையாளரை திருப்திப்படுத்த வேண்டும், மீண்டும் மீண்டும் அதிக வாடிக்கையாளரை கொண்டு வர வேண்டும், அதன் மூலமாக வியாபாரத்தில் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிசினஸ் மேன்களோட குறிக்கோளே. ஆனாலும் வியாபாரத்தில் கடன் ஏற்படுது, வியாபார தடை ஏற்படுது, செய்யற வியாபாரத்தில் பெரிய வெற்றியே அடைய முடிகிறது இல்லை. ஏன்? இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், ஒரு விஷயத்தில் நாம் மேம்பட வேண்டுமென்றால் அந்த மேம்பாட்டுக்கான பயிற்சியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன்படி வியாபாரத்தில் வா வெற்றி பெறுவதற்கான ஒரு பயிற்சி தான் வியாபார வசிய கலை. வியாபாரம் என்றால் என்ன, அந்த வியாபாரத்தில் நாம் என்ன செய்தால் பெரிய அளவில் வெற்றி பெற முடியும், மிக விரைவில் வியாபார கடனை சரி செய்வது எப்படி போன்ற விஷயங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு நாள் பயிற்சி வகுப்பு வியாபார வசியக்கலை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி நமது கோவையில் இந்த பயிற்சி வகுப்பை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் வியாபாரத்தில் என்னென்ன செய்தால் மிக விரைவில் வியாபார தடையிலிருந்து வெளிவர முடியும், புதிய வியாபாரத்திற்குள் நுழைய வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும், வியாபாரத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னா என்ன பண்ணலாம், பார்ட்னர்ஷிப் வேணும்னா என்ன பண்ணலாம், வியாபாரத்தில் உச்சம் தொடுவதற்கு என்ன செய்யலாம் போன்ற விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். மாபெரும் மாற்றத்தை உங்கள் வியாபாரத்தில் உருவாக்க வாருங்கள். வியாபார வசிய கலை. கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக நான் தனிப்பட்ட முறையில் என் வாழ்வில் கற்ற பெற்ற வெற்றியடைந்த விஷயங்களைத்தான் இதில் நான் சொல்லித் தருகின்றேன். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் என் வாழ்வில் ஒன்றுமே இல்லை, இப்போது என் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கின்றது. இதில் நான் என்னென்ன செய்து வியாபாரத்தில் வெற்றி அடைந்தேன், பல தோல்விகள், பல தடைகள், பல கஷ்டங்கள், பல நஷ்டங்கள், மீண்டும் வெற்றிகள், இதை தாண்டி வந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு பயிற்சி வகுப்பாக கொடுக்கின்றோம். நிச்சயமாக இது உங்க வியாபாரத்தை ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வெற்றி பெற வைக்கும். வாருங்கள், ஒரு வைரத்தை பட்டை தீட்ட பட்டை தீட்ட அதன் விலை மதிப்பு அதிகரிக்கும். அதேபோல்தான் ஒரு வியாபாரத்தில் பயிற்சியை கற்க கற்க வியாபாரத்தில் உச்சம் தொட முடியும். உங்கள் வியாபாரத்திலும் உச்சம் தொட, வியாபாரத்தில் வெற்றியடைய வியாபார வசியக்கலை மார்ச் முப்பத்தி ஒன்று கோவையில். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.